அடுத்து பேராசிரியர் கண்ணன் நாராயணன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம் மலர்னை பெற்றுக் கொள்வதற்காக. உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் சிறப்பு மலர் வெளியிடப்படுகின்றது. இந்த மலர்னை பெறுவதற்கு நாங்கள் பெருந்தகைகளை அழைத்திருந்தோம். அடுத்து மட்டக்களப்பு ஆய்வு நூலினை வெளியிட்டு வைக்க இருக்கின்றோம். அதுக்கு அடுத்ததாக இந்த நிகழ்வின் அஞ்சல் முத்திரையினையும் வெளியிட்டு வைக்க இருக்கின்றோம். இந்தளவாக இந்த மாநாட்டு மலர் வெளியீட்டில் கலந்திருந்த பெருந்தகைகளுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மட்டக்களப்பு ஆய்வு நூல் வெளியீட்டுக்காக அழைத்து செல்கின்றோம். மட்டக்களப்பு ஆய்வு நூல் வெளியிடுவதற்காக முன்னாள் மலேசியாவின் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் டாக்டர் ஸ்ரீ சரவணன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் மட்டக்களப்பு ஆய்வு நூலை வெளியிட்டு வைப்பதற்காக. மலேசியா நாட்டின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் டாக்டர் சி சரவணன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் மட்டக்களப்பு ஆய்வு நூலை வெளியிட்டு வைப்பதற்காக. நூலினை பெற்றுக் கொள்வதற்காக பேராசிரியர் பக்த வக்ஷலா பாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் நூலை பெற்றுக்கொள்ள. கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் செயலாளர் கோபால் ரத்னம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கிழக்கு மாகாண உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் சி பிரகாஷ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கலார் சதீஷ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் நூலை பெற்றுக்கொள்ள. எங்களுடைய மலேசிய நாட்டின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அவர்களின் கரங்களினால் இந்த நூல் வழங்கப்படுகின்றது. கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுயாதா குலேந்திரகுமார் அமணி அவர்களை அழைக்கின்றோம். கிழக்கு மாகாண மீன்பிடி துறை செயலாளர் சுதாகரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உதவி பேராசிரியர் டாக்டர் இறைவாணி அம்மணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் நூலினை பெற்றுக் கொள்வதற்காக. இவ்வளவாக மட்டக்களப்பு ஆய்வு நூலினை வெளியிட்டு வைத்திருக்கின்ற மலேசிய நாட்டின் முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சி சரவணன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நல்லது, முன்னாள் மலேசிய நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்வின் அடுத்த அம்சமாக இன்றைய நாளினை சிறப்பிக்கும் விதமாக இதன் ஞாபகார்த்தமாக அஞ்சல் முத்திரை வெளியிடப்படுகின்றது. இந்த அஞ்சல் முத்திரையினை வெளியிட்டு வைப்பதற்காக கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அஞ்சல் முத்திரையினை வெளியிட்டு வைப்பதற்காக. அஞ்சல் முத்திரையினை வெளியீடு செய்வதற்காக இலங்கை அஞ்சல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி அஞ்சல் மா அதிபதி திரு ராஜித கே ரணசிங்க ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவரோடு பிரதி அஞ்சல் மா அதிபதி கிழக்கு மாகாணம் HMM அஸ்லாம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரதி அஞ்சல் அத்தியட்சகர் மட்டக்களப்பு எஸ் ஜெகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மக்கள் தொடர்பு உத்தியோகத்தர் என் முனசிங் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பதவி நிலை உதவியாளர் திரு எஸ் ஜலதீவன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். இன்றைய உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் ஞாபகார்த்தமாக அஞ்சல் முத்திரை வெளியிடப்படுகின்றது. இந்த அஞ்சல் முத்திரையும் இனிமேல் தபால் உரைக்கு நடைமுறையில் வரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அஞ்சல் முத்திரையினை வெளியிட்டு வைப்பதற்காக கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அஞ்சல் முத்திரையினை பெறுவதற்காக மலேசிய நாட்டின் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு டாக்டர் ஸ்ரீ எம் சரவணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் RMPS Ratnayake ஐயா அவர்களை அழைக்கின்றோம். கல்வி அமைச்சின் செயலாளர் GMS Dissanayake ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் சுவாசினி கனக சுந்தரம் அம்மணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க தலைவர் ஒண்டி ராஜ் அவர்களை மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். தபால் முத்திரையினை வெளியிடுவதற்காக மட்டக்களப்பு தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் சைவ பிரபலர் ரஞ்சிதமூர்த்தி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு கலாறு சதீஷ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கின்ற கலார் சதீஷ் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் 2024 நிகழ்வின் வைபவ ரீதியாக வரலாறாக கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாநகரில் இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வைபவ ரீதியாக வெளியிடப்படுகின்ற தபால் முத்திரை எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநரின் கரங்களுக்கு கையளிக்கப்படுகின்றது. இனி வருகின்ற கடித உரைகளில், தபால் உரைகளில் எங்களுடைய உலக தமிழ் மாநாட்டின் தபால் முத்திரை பொறிக்கப்பட்ட நினைவு சின்னமாக இந்த தபால் முத்திரை வெளிவருகின்றது. இவர்களோடு தபால் முத்திரையினை பெறுவதற்காக முனைவர் ஆ பாப்பா அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் மு இறைவாணி அவர்களை அழைக்கின்றோம். திருமிகு நானா அவர்களை அழைக்கின்றோம். திருமிகு கிரிஷாத் அவர்களை அழைக்கின்றோம். 2024 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் ஞாபகார்த்தமாக இந்த தபால் முத்திரை வெளியிடப்படுகின்றது. வரலாற்று ரீதியாக வெளியீடு செய்யப்படுகின்ற உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் தபால் முத்திரையினை கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்கள் வழங்கி கையளிக்கின்றார். முனைவர் கண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் ஒளிவண்ணன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். முனைவர் பக்த வக்ஷலா பாரதி அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் பத்மாவதி அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் கௌதம சண்மா அவர்களை அழைக்கின்றோம். திருமிகு செல்வ முரளி அவர்களை அழைக்கின்றோம். முனைவர் இளங்கோ அவர்களை அழைக்கின்றோம். திருமிகு இந்திரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். திருமிகு கீர்த்தி வர்மன் அவர்களை அழைக்கின்றோம். திருமிகு அசோக்குமார் அவர்களை அழைக்கின்றோம். திரு முக்கண் அவர்களை அழைக்கின்றோம். மோகன் அவர்களை அழைக்கின்றோம்.
செந்தில் ராஜன் அவர்களை அழைக்கின்றோம். கௌரவ திரு சதா அவர்களை அழைக்கின்றோம் அஞ்சல் முத்திரையினை பெறுவதற்கு. சலா அவர்களை அழைக்கின்றோம் முத்திரையினை பெறுவதற்கு. உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் ஞாபகார்த்தமாக மட்டக்களப்பு மாநகரில் எமது நினைவு நாளாக இந்த தபால் முத்திரை வெளியிடப்படுகின்றது. கே சந்திரராஜன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம் தபால் முத்திரையினை பெறுவதற்கு. கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களின் கரங்களினால் இந்த தபால் முத்திரை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டின் ஞாபகார்த்தமாக இன்றைய நிகழ்வின் அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த தபால் முத்திரை இன்றிலிருந்து வெளிவருகின்றது. இந்தளவாக இந்த தபால் முத்திரை வெளியீட்டுக்கு எம்மோடு இணைந்திருக்கின்ற அஞ்சல் மா திணைக்களத்துக்கு எங்களுடைய விசேட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தொடர்பான முழுமையான புகைப்படம் தற்பொழுது எடுக்கப்படுகின்றது. அஞ்சல் முத்திரை காண்பிக்கப்பட்டு ஒரு முழுமையான புகைப்படம் எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இன்று வெளியீடு செய்யப்பட்ட, இன்று வெளியிட்டு வைக்கப்பட்ட அஞ்சல் முத்திரை 2024 உலக தமிழ் கலை இலக்கிய மாநாடு தொடர்பான அதன் ஞாபகார்த்தமாக வெளியிடப்பட்ட அஞ்சல் முத்திரை இது.